அத்தியாயம் இருநூற்று பத்து பேய்கடவுள்களை அழிக்கும் படை பாகம் இரண்டு. இந்த நேரத்தில் சென் சிடியன் உற்சாகமாக இருப்பது போல தோன்றியது. குழந்தைகளே, உங்களுக்கு இப்போது எல்லையற்ற வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் வளர்ச்சியின் பயணம் மிக முக்கியமானது. இந்த பயணத்தில் நீங்கள் உங்களை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும். உங்கள் சொந்த முயற்சிகளால் மட்டுமே உண்மையான பலத்தை பெற முடியும். ஒரு நாள் நீங்கள் பேய்க்கடவுள் அழிப்பவர்கள் என்ற பட்டத்தை பெற்று எங்கள் இடத்தை பிடித்து எங்களை விடச் சிறப்பாகச் செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஹாவ்சென், பேய்க்கடவுள் மன்னன் தேடியது உன் மந்திர மிருகத் துணையான ஹாவ்யூவைத்தானே? சென் சிடியன் தன் பார்வையை மறுபுறம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் ஹாவ்யூவை நோக்கி திருப்பினார். லாங் ஹாவ்சென் மறைக்காமல், அது மிகவும் சாத்தியமாக இருக்கலாம், ஆனால் நான் உறுதியாகச் சொல்ல முடியாது என்று பதிலளித்தான். சென் சிடியனின் கண்கள் மின்னின. நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். என் ஆய்வின்படி நீங்கள் நைட்ஸ் புனித மலைக்குச் சென்றபோது அவனுடன் இரத்த ஒப்பந்தம் செய்திருக்கிறீர்கள். அப்படியானால் நீங்கள் இருவரும் போதுமான பலம் பெறும் வரை பேய்க்கடவுள் மன்னனுக்கு அவனுடைய இருப்பு தெரியக்கூடிய இடங்களில் அவனை தோன்ற விடாதீர்கள். அவன் இப்போது பேய்க்கடவுள் மன்னனிடமிருந்து தன்னை மறைத்திருக்கிறான். இனி அதை தொடர்ந்து செய்ய முடியும். மனிதர்களுக்கு அந்த காலத்தில் இருந்த சம்சாரத்தின் வாரிசு போன்ற ஒரு வீரன் தேவை. நான் இன்று உங்களை உற்சாகப்படுத்தவும் ஒரு பின்னணி கதையை சொல்லவும் வந்தேன். ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நாம் மனிதர்கள் பேய்களுக்கு எதிராக போராடுவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்து வருகிறோம். ஆனால் இப்போதும் பேய்களுக்கு எதிராக உண்மையாக போராட முடியவில்லை. இதற்கு முக்கிய காரணம் எழுபத்திரண்டு பேய்க்கடவுள்கள். அவர்களின் பலத்தால் நாம் இயற்கையான தடைகளை நம்பியே அவர்களை எதிர்க்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் ஆறு பேரும் சேர்ந்து பேய் மன்னனை கட்டுப்படுத்துவதால் மட்டுமே சாத்தியம். நாங்கள் இறந்தால் பேய்க்கடவுள் மன்னன் நேரடியாக மனிதர்களை தாக்கினால் இயற்கையான தடைகளால் எந்த பயனும் இல்லாமல் போய்விடும். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து நாங்கள் முப்பத்தொன்பது பேய்க்கடவுள்களை ஒவ்வொருவராக கொன்றிருக்கிறோம். அவர்களில் மிக உயர்ந்தவன் நான்காவது பேய்க்கடவுள். ஆனால் புதியவர்கள் உடனடியாக அந்த இடங்களை நிரப்பினர். இப்போதும் எழுபத்திரண்டு பேய்க்கடவுள்கள் உள்ளனர். இந்த எண்ணிக்கை ஏன் குறையவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா? லாங் ஹாப்சனின் குழு இதை பற்றி முன்பே அறிந்திருந்தது. ஹான் யூ இதை நன்கு புரிந்தவனாக, அது பேய்க்கடவுள் தூண்கள் காரணமாகத்தான் என்று உடனடியாக கூறினான். சென் சிடியன் தலையசைத்து, சரி, பேய்க்கடவுள் தூண்கள் காரணமாகத்தான். பேய் இனத்திற்கு பேய்க்கடவுள் தூண்கள் தெய்வீக ஆயுதங்கள். எழுபத்திரண்டு பேய்க்கடவுள்களுக்கு எழுபத்திரண்டு தெய்வீக ஆயுதங்கள் உள்ளன. இந்த தூண்கள் இருக்கும் வரை ஒரு பேய்க்கடவுள் இறந்தாலும் அவர்களின் வம்சம் முன்பு போலவே தொடரும். ஆகவே பேய்க்கடவுள்களை உண்மையாக கொல்ல ஒரே வழி அவர்களை கொல்லும்போது அவர்களின் பேய்க்கடவுள் தூண்களையும் அழிப்பது. ஆனால் பேய்களின் தெய்வீக ஆயுதங்களாக இருப்பதால் அவை அவ்வளவு எளிதாக அழிக்கப்பட முடியுமா?
இந்த ரகசியத்தை அறிந்த பிறகு நாங்கள் எண்ணற்ற முயற்சிகள் செய்தும் வெற்றி பெறவில்லை. ஆனால் ஒரு முடிவுக்கு வந்தோம். பேய்க்கடவுள் தூணை அழிக்க முதல் நிபந்தனை இந்த வலிமையான ஆயுதங்களை அழிக்கும் அளவு பலம் இருக்க வேண்டும். இரண்டாவது, பேய்க்கடவுள் இறந்த பிறகு அரை மணி நேரத்திற்குள் செயல்பட வேண்டும். ஒருமுறை நாங்கள் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றோம், ஆனால் கடைசி நிமிடத்தில் பத்து பேய்க்கடவுள்கள் எங்களை தாக்கினர். அதன் பிறகு பேய்கள் தங்கள் தூண்களை பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்துகின்றனர், மேலும் தங்கள் தூண்களை எடுத்துச் செல்வது குறைவு. லாங் ஹாப்சன் கேட்டான், மூத்தவரே, பேய்க்கடவுள் தூண்கள் பேய்களின் தெய்வீக ஆயுதங்களாக இருப்பதால் அவற்றை அழிக்க எந்த அளவு உபகரணம் தேவை? மற்றொரு தெய்வீக ஆயுதமா? சென்சிடியன் தலையசைத்து, எழுபத்திரண்டு பேய்க்கடவுள் தூண்கள் ஒட்டுமொத்தமாக பேய்களின் தெய்வீக ஆயுதங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை பேய்க்கடவுள்களின் தரவரிசைப்படி வேறுபடுகின்றன. பலவீனமான தூணை அழிக்கக்கூட குறைந்தபட்சம் ஒரு மகத்தான உபகரணம் தேவை. ஆகவே உங்களுக்கு இன்னும் நீண்ட பயணம் உள்ளது. இல்லையெனில் நாங்கள் ஏற்கனவே சில தூண்களை அழித்திருப்போம். இன்னொரு விஷயத்தையும் எச்சரிக்க விரும்புகிறேன். ஒரு நாள் உங்கள் பயிற்சி ஒன்பதாவது படியை அடைந்து தெய்வீக அரியணையின் அங்கீகாரத்தை பெறச் சென்றால் தெய்வீக அரியணைகளின் வழிகாட்டுதல்களை கவனமாக பின்பற்றுங்கள். நான் நான்கு தெய்வீக அரியணைகளின் அங்கீகாரத்தை பெற்ற பிறகும் நித்திய தெய்வீக அரியணையை அடைய பிடிவாதமாக முயன்றேன். இறுதியில் வெறுங்கையுடன் திரும்பினேன். இனி ஒருபோதும் தெய்வீக அரியணையை பெற முடியாது. உங்கள் திறமை என் வயதில் இருந்ததை விட மிக அதிகம், ஆனால் நான் செய்தது போல பிடிவாதமாக இருக்கக்கூடாது. எந்த தெய்வீக அரியணையும் உங்களுக்கு அளவற்ற உதவியை அளிக்கும். ஆம், நன்றி மூத்தவரே. சென்சிடியன் ஆழமாக மூச்சுவிட்டு தொலைவாக பார்த்தவாறு ஏமாற்றத்துடன் கூறினார், எழுபத்திரண்டு பேய்க்கடவுள் தூண்கள் பேய்களின் உயிர்ச்சக்தியின் மூலம். ஒவ்வொரு தூணையும் இழக்கும்போது பேய்களின் பலம் குறையும், அவர்கள் பெறும் பாரம்பரியமும் குறையும். இதைச் செய்ய எங்களால் இனி முடியாது, ஆனால் உங்கள் வாழ்நாளில் சில தூண்களை அழிக்க முடியும் என்று நம்புகிறேன். ஒளியின் வாரிசும் அசாசின்களின் மகாராணியும் இணைந்து தோன்றியது மனிதர்களுக்கு எதிர்த்தாக்குதலுக்கு ஒரு வாய்ப்பை அளித்துள்ளது. உங்கள் வெற்றியை எதிர்பார்க்கிறேன். மூத்தவரே, லாங் ஹாப்சென் திடீரென அழைத்தான். என்ன? சென்சிடியன் அவனை அன்புடன் பார்த்தார். லாங் ஹாப்சென் கூறினான், மூத்தவரே, ஒரு நாள் நாங்கள் உண்மையாக ஒரு பட்டம் பெற்ற பேய் வேட்டை குழுவாக மாறினால் எங்களுக்கு ஒரு பெயரை தேர்ந்தெடுக்க முடியுமா? ஹாப்சென் பக்கத்தில் இருந்த ஷெங் யூவால் கத்தாமல் இருக்க முடியவில்லை. பேய்க்கடவுள் அழிப்பவர்கள் என்ற பட்டம் மனித இனத்திற்கு எவ்வளவு கௌரவமானது. அவன் அத்தகைய கௌரவத்தை மறுத்துவிட்டானா? முதல் பேய் வேட்டை குழுவினரும் அதிர்ச்சியடைந்தனர். சென்சிடியன் ஷெங் யூவுக்கு கையசைத்து, பிறகு, உங்கள் பேய் வேட்டை குழுவுக்கு எந்த பெயரை விரும்புகிறீர்கள்?
தயங்கியபடி சிந்தித்த பிறகு லாங் ஹாப்சென் தலையை உயர்த்தி உறுதியுடன், எங்கள் பேய் வேட்டை குழு பிரகாசமான சூரிய ஒளிக்கதிர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று நம்புகிறேன். சென் சிடியன் சற்று திகைத்தவாறு விரைவில் புன்னகையுடன் பதிலளித்தார், சரி சரி சரி. பிறகு உங்களை பிரகாசமான சூரிய ஒளிக்கதிர்கள் என்று அழையுங்கள். நன்று, நீங்கள் எங்களை பின்பற்றாமல் எங்களை மிஞ்ச வேண்டும். பிரகாசமான சூரிய ஒளிக்கதிர்கள். இந்த நான்கு வார்த்தைகள் முதல் பேய் வேட்டை குழுவின் ஏழு உறுப்பினர்களின் மனதில் ஒலித்தன. அந்த நொடியில் லாங் ஹாப்செனின் நோக்கத்தை அனைவரும் புரிந்து கொண்டனர். தங்கள் கைகளை இறுக்கமாக பற்றினர். உங்களின் வளர்ச்சிக்கு உதவ முடியாது, அது உங்களை மிகையாக்கி பயனற்றவர்களாக ஆக்கிவிடும். உங்கள் திறமையை புரிந்து கொண்டால் நீங்கள் உச்சத்தை அடைவீர்கள், என் நோக்கம் நிறைவேறும். ஆனால் இன்று இந்த முதியவர் வந்திருப்பதால் உங்களுக்கு ஒரு சிறிய பரிசு கொடுக்க விரும்புகிறேன். உங்கள் அதிர்ஷ்டம், இந்த பரிசு ஏழு பேரும் பகிர்ந்து கொள்ளக்கூடியது. அடுத்த நொடியில் முழு வாழிடமும் புனித ஒளியால் நிரம்பியது. ஏழு பெரிய பொன்னிற சின்னங்கள் உயிருடன் எழுந்து லாங் ஹாப்செனின் குழுவின் ஏழு உறுப்பினர்களின் மார்புகளுக்குள் நுழைந்தன. அனைவரும் ஒரு குறுகிய ஆனால் கூர்மையான வலியை உணர்ந்தனர். பின்னர் தங்கள் இரத்தமும் சதையும் தங்கள் தோழர்களுடன் நெருங்கிய தொடர்பு உருவாகுவதை உணர்ந்தனர். ஒரு மெல்லிய பொன்னிற மூடுபனி அனைவரின் உடல்களிலும் உயர்ந்தது. ஆழமான உற்சாகமும் அற்புதமான உணர்வும் அவர்களை நிரப்பியது. சென்சிடியன் மென்மையாக புன்னகைத்து, இது பிரகாசமான காலத்தின் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு உபகரண வகை, எல்வன்களின் அரச குடும்பத்தின் மேம்பட்ட பாரம்பரியம். இந்த பொருளின் பயன்பாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏழு பேரும் முழுமையாக பகிர்ந்து கொள்ளலாம். ஒருவர் காயமடைந்தால் ஏழு பேரும் வலியை பகிர்ந்து கொள்வர். இதன் பெயர் ஆன்ம இணைப்பு சங்கிலிகள். நிச்சயமாக எந்த நேரத்திலும் உங்களில் ஒருவர் ஆன்ம இணைப்பு சங்கிலிகளை தன்னிச்சையாக உடைக்கலாம். அப்படி செய்தால் மீண்டும் தன்னிச்சையாக இயக்கும் வரை ஆன்ம இணைப்பு சங்கிலிகளால் பாதிக்கப்பட மாட்டீர்கள். இந்த எளிய விளக்கம் லாங் ஹாப்செனின் ஏழு பேர் கொண்ட குழுவை மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்படுத்தியது. ஒரு மகத்தான உபகரணம் இது, உச்சநிலை உதவியுடன் கூடிய மகத்தான உபகரணம். ஏழு பேர் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வது அவர்கள் ஒரே உயிராக செயல்படுவார்கள் என்று பொருள். ஆபத்து நேரத்தில் அவர்களின் குழுவின் உயிர் வாழும் விகிதம் பெருமளவு உயரும். அதே நேரத்தில் தனித்தனியாக செயல்படும்போது ஒருவர் தாக்கப்பட்டால் மற்றவர்கள் எச்சரிக்கப்படுவர். இந்த உபகரணம் அவர்களின் எதிர்காலத்திற்கு எல்லையற்ற பயன்பாடு கொண்டது. உங்கள் முழு முயற்சியையும் செய்யுங்கள் குழந்தைகளே. ஒருவேளை நான் அந்த நாளை காணாமல் போகலாம், ஆனால் மறுவாழ்விலும் பிரகாசமான சூரிய ஒளிக்கதிர்கள் பேய்க்கடவுள் அழிப்பவர்களை மிஞ்ச வேண்டும் என்று பிரார்த்திப்பேன். பொன்னிற ஒளியில் மூழ்கி சென் சிடியனின் உருவம் ஒளியின்றி மறைந்தது, முழுமையாக ஒளியாக மாறியது போல.
யாரும் கூறாமலே ஏழு பேரும் தரையில் மண்டியிட்டு அவர் மறைந்த இடத்தில் மரியாதை செலுத்தினர். இந்த காட்சியைக் கண்ட ஷெங் யூ திருப்தியாகவும் பெருமையாகவும் உணர்ந்தார். இந்த குழந்தைகளுக்காக பெருமைப்பட்டார். அவர் வேறு எதுவும் கூறாமல் வெறுமையில் மறைந்தார். சிறிது நேரம் கழித்து முதல் படைவீரர் தர பேய் வேட்டை குழுவை உருவாக்கிய ஏழு இளைஞர்கள் எழுந்தனர். லாங் ஹாப்சென் திரும்பி தன் தோழர்களை பார்த்து, மூத்தவர் சென் சரியாக கூறினார், நாம் தோழர்கள், ஒருவருக்கொருவர் எங்கள் பின்னணியை மறைக்கக் கூடாது. நான் லாங் ஹாப்சென், என் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொன்னூற்றேழு, ஒளியின் வாரிசின் உடலமைப்பு உடையவன். என் தந்தை நைட் கோவிலின் தீர்ப்பு மற்றும் படுகொலையின் தெய்வீக அரியணையின் உரிமையாளர், தீர்ப்பு தெய்வீக நைட் லாங் ஜிங்யூ. ஒளி உறுப்பு தேவதையால் அவனுடைய உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொன்னூற்றொன்பது ஆக உயர்ந்தது என்பது அவனுக்கு இன்னும் தெரியாது. அப்போது அனைவரும் லாங் ஹாப்செனின் தந்தை யார் என்று ஊகித்திருந்தாலும், தொன்னூற்றேழு உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலை பற்றி கேட்டு Wang Yuan Yuan, Lin Jin, Sima Jian, Chen Ying'er ஆகியோர் அதிர்ச்சியடைந்தனர். ஹான் யுவும் கையேறும் இந்த ரகசியத்தை ஏற்கனவே அறிந்திருந்ததால் மற்றவர்களைப் போல அவர்களின் எதிர்வினை மிகைப்படுத்தப்படவில்லை. தொன்னூற்றேழு உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல், ஒளியின் வாரிசின் உடலமைப்பு. இவ்வளவு இளம் வயதில் இத்தகைய சாதனைகளை அவன் பெற்றிருப்பதும், ஒளி உறுப்பு தேவதையை நேரடியாக பரிணாமப்படுத்தியதும், அவன் இவ்வளவு இரக்கமுள்ளவனாக இருப்பதும் ஆச்சரியமில்லை. அந்த நேரத்தில் அனைவரும் இன்னும் முழுமையாக ஆச்சரியத்தில் இருக்க, கையேர் லாங் ஹாப்செனின் பக்கத்தில் முணுமுணுத்தாள், என் முழு பெயர் ஷெங் கையேர், வீர மூத்தவர் ஷெங் யூ என் பெரிய தாத்தா. என் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொன்னூற்று மூன்று, ஆனால் சம்சார ஆன்மீக அடுப்பை பெற்ற பிறகு அது நூறு ஆக உயர்ந்தது. லாங் ஹாப்சனை தவிர மற்ற ஐவருக்கு இந்த ரகசியம் தெரியாது. தொன்னூற்றேழு உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே அவர்களை மிகவும் அதிர்ச்சியடையச் செய்திருந்தது. ஆனால் இந்த சம்சாரத்தின் வாரிசின் பாரம்பரியத்தால் அனைவரும் ஒரு கணம் நடுங்கினர்.